ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அது என்னங்கிறது இப்போ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. கமெண்ட்ஸுக்கு பதில் ஹைப் பண்ணிக்கோங்க. Gas stove burner தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். அதுவும் இந்த ரெண்டு பொருள் சேர்த்து க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி அடுப்பும் நல்லாவே எரியும். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் இந்த டீ தூளும் கொஞ்சம் ஈனோவும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் கொஞ்சம் ஈனோ சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணி கொதிக்கட்டும். டீ தூள் தண்ணி சாயம்லாம் நல்லா இறங்கணும், அது வரைக்கும் கொதிக்கணும். கொதிக்க வச்சுட்டு கீழே இறக்கி வச்சுட்டுங்க. சூடாக இருக்கும்போதே நீங்கள் பர்னர் அதை போட்டுட்டு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது பர்னர் கொஞ்சம் புது பர்னராக இருந்ததுன்னா டக்குன்னு க்ளீன் ஆகிடும். ரொம்ப வருஷத்துக்கு யூஸ் பண்ண பர்னருன்னா நீங்கள் உடனே க்ளீன் பண்ணால் அதுமாரி பளிச்சுன்னு இருக்காது. அதனால் நீங்கள் க்ளீன் பண்ண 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 அது உங்களுக்கு அது பளிச்சுன்னு இருக்கும். டீ தூளை நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், முன்னே இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் நல்லா சேஞ்ச் தெரியுது. இந்த பர்னரை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா கருப்பாக இருந்துச்சு, இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இதை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மறுபடியும் அந்த டீ தூள் தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது புதுசு மாதிரி இருக்கும்னு கேரண்டியெல்லாம் தரமாட்டேன். ரொம்ப பிளாக்காக இருக்கிறது க்ளீனாகவும் அவ்வளோதான், புதுசு மாதிரி இருக்குன்னு சொல்லி ஏமாற்ற மாட்டேன். நான் க்ளீன் பண்ணுறது மாதிரியே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. முதல்ல டீ தூளை க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன லிக்யூட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த பாருங்கள், மேலே இருக்கிற கருப்பு கோட்டிங்கெல்லாம் விட்டுடுச்சு. இது மாதிரியே ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பர்னர் க்ளீன் பண்ணும்போதும் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக புதுசு மாதிரியே ஆயிடும். ஒரு தடவை க்ளீன் பண்ணும்போதே ஆயிடும்னு நான் கேரண்டி தரமாட்டேன், ஏமாற்றவும் மாட்டேன். இந்த தண்ணியை வச்சு நீங்கள் பாத்திரம் விளக்கறதுக்கு போட்டிருந்தீங்கன்னா அந்த பாத்திரம் மேலே ஊற்றிட்டிங்கன்னாலும் விளக்கும்போது பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.